ஜாயின் பண்ணிக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நான் ஜாயின் பண்ணுறேன். என்ன காலேஜுக்கு கிளம்பியிருக்க? ஒன் ஒரு மாதம் லீவுன்னு.
என்ன காலேஜுக்கு கூப்பிட்டாங்க. நீங்க என்ன வேலைக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கும் ஒன் மந்த் சஸ்பென்ஷன்ல.
எனக்கு இன்னைக்கு சஸ்பென்ஷன் முடிஞ்சிருச்சு, அதுதான்.
ஓ சரி சரி, உருட்டுங்க உருட்டுங்க.
ஆ.
ஏய் இங்க பாரு, கான்ட்ராக்ட் மேரேஜ் தான். என்னை ஏதாச்சும் பண்ணணும்னாச்சும் நான் வீட்டை விட்டு போயிடுவேன்.
சரி சரி போ.
சுகமோ? சில நாய்ங்களை பார்த்தா சில பொண்ணுங்களுக்கெல்லாம் மூட் அவுட்டா இருக்கும். அடே, என்ன பேசுற மாதிரியே இருக்கு. அடையாளடா ஒன்னைய தான். அடே காலேஜுக்கு கிளம்பிட்டீங்களோ? பார்த்து போங்க. சில நாய்ங்க உங்களை அடையணுன்ற குறிக்கோளோட இருக்குங்க. எப்படா சான்ஸ் கிடைக்கும், எப்படா தூக்கலான்னு இருக்காங்க. பார்த்து போங்க. ஓ, அந்த சில நாய்ங்கள்ல நீ ஒருத்தன்ல. நீ காலேஜுக்கு போலையா? ஆனா எந்த மாதிரி காலேஜ் தெரியுமா? எப்படி வீட்டிற்கு வந்த அண்ணியை ஒரு நாள் யூஸ் பண்றேன்றதுல இன்ஸ்ட்ரக்ஷன் காலேஜ். எங்க காலேஜ்ல இப்ப சொல்லி கொடுக்குறாங்க, எப்படி யூஸ் பண்ணணும்னு நடிக்கிற குழந்தை நாருங்களை எப்படி கொலை பண்றதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏய் ஏய், அகட்டி பேசுற வேலையெல்லாம் வச்சிடாத, வாய ஒட்டச்சிருவேன். அந்த நாய்ங்க கிட்ட பேசினா எனக்கு தான் டைம் வேஸ்ட்.
ஒருத்தவங்க காட்டுறேன், ஆம்பளையெல்லாம் நான் யாருன்னு காட்டுறேன். வாடி, என்னடி இந்த பக்கம்? நான் தான் வந்தேன். அழுவுற? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுக்கா. நான் உங்களை பார்க்கணும்னு வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிரும், நான் வந்துடுவேன். யாராச்சும் ஏதாவது சொல்கிறாங்களா? சே இல்லை, ஆனால் உங்களை பார்க்கணும்னு வருவேன், நீங்கள் வீட்டில் இருக்க மாட்டீங்க, அதான். ஏய், இனிமே என் தங்கச்சி எதுக்கும் அழுவக்கூடாது. ஓ, ஸ்ட்ராங்காக இருக்கணும். கண்ணத்தோட என் தங்கச்சி எதுக்குமே அழுவக்கூடாது. அழுவல. ஆச்சுடி, நான் அழுவாத, நான் போயிட்டு வந்துடுறேன். சரிக்கா. ம் கொஞ்ச நேரம் நீங்கள் வெளியே போறீங்களா? நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்.
என்ன முடியல, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் போகிறதுக்கு என்னால் முடியல.
எப்படி குடிக்குது? ஐயோ பயமா இருக்கு. உங்களுக்கு என்னாச்சு?
என்னால் முடியல, தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே போ, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
பயமா இருக்கு. சரி, எனக்கு உயிரத்துல வச்சு கொண்டு கண்ணு திறக்காதீங்க, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறேன். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறேன்.
எனக்கு எங்கள் அம்மா மேலே படுக்கணும்.
அவங்க தூங்கியிருப்பாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். என் மேலே படுங்க.
ம், தப்பாக இருக்காதே.
அது இருக்காது, படுங்க. அம்மாவே இருக்கு. சரி, தம்பியை சீக்கிரம். அம்மா இருக்கு, எனக்கு மடியில் தூங்க தூங்குறது பரவாயில்ல. இவருக்காக மணி ஒன்றும் தூங்க மாதிரி எதுவும் ஆகாது, தூங்குங்க.
நீ தூங்கலையா?
தூங்கல, பரவாயில்ல. நீங்களும் தூங்காம இருக்கீங்க. நீங்கள் தூங்குறீங்க, எனக்கு மடியில் தூங்க தூக்கம் வராது.
இருக்க வேண்டிதானே, நான் எந்திரிச்சிருப்பேன்ல.
பரவாயில்ல, தூங்கிக்கோங்க.
Thanks.
ம், உடம்பு சரியாச்சா?
ரொம்ப குளிருது.
ம், சரி இப்போ தூங்க. உங்க கதவு லாக் பண்ணலாம்.
என்ன முடியல, தயவு செஞ்சு என் கூட இரு, என்னை விட்டு போயிடாத,
விடுங்க, தயவு செஞ்சு.
என்னை விட்டு போயிடாத, எனக்கு குளிருது. சக்தி, சக்தி,
பாருங்க, நான் வந்தது ஒன் இயர் கான்ட்ராக்ட் மேரேஜ் தான். இவளை என்ன வேணா பண்ணிட்டு அனுப்பலான்ட்டு குறிக்கோளோட இருக்காதீங்க. நான் அதுக்கு சம்மதிக்கவும் மாட்டேன்.
நான் அப்படி பண்ணலை, ஆனால் என்னை அறியாமல் நான் உன்னை கிஸ் பண்ணிட்டேன்.
எப்படி சார் எல்லாருமே ஏதாச்சும் பண்ணிட்டு அதை வந்து அறியாம பண்றேன் அறியாம பண்றேன் புரியாம பண்றேன்னு அந்த அறியாமையும் புரியாதையுமே அசிங்கப்படுத்துறீங்க. நீங்க அறிஞ்சுதான் பண்றீங்க. பாவம் பார்த்து ஒரு நாள் உங்க என் மடியில அவங்கள படுக்க வச்சதுக்கு இவளை என்ன வேணா பண்ணல எதுவும் பண்ண மாட்டேன்னு நினைக்காதீங்க. நானும் ஒரு பொண்ணு தான் சார், எனக்கு எல்லாமே இருக்கு. நான் ஒன் இயர் கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் வந்தேன். அதுக்குன்னு நீங்கள் என்னை தப்பாக யூஸ் பண்ண பார்க்குறீங்க. இதுக்கப்புறம் அப்படிலாம் பண்ணாதீங்க சார். எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது.
ம், கேளு.
சார் கேட்கணும், உங்களுக்கு உடம்பு சரியில்லை தெரியாம பண்ணுறேன்னு தானே சொல்ல போறீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது சார். ஒரு பொண்ணை என்ன வேணால் பண்ணலாம்னு நினைக்காதீங்க சார். அது எனக்கு தான் அசிங்கம். ஒன் இயர் கான்ட்ராக்ட் மேரேஜ் முடிஞ்சு நான் வெளியே போயிடுவேன். அப்போ எனக்கு வயிற்றுல ஏதாச்சும் வந்துச்சுன்னா ஊர் உலகம் என்ன என்னை விட்டா வைக்க போகுது? தப்பு தப்பு தானே பேசும். தயவு செஞ்சு வேணாம். நான் ஒன் இயர்க்கு தான் வந்தேன். அது வரைக்கும் என் பாட்டுக்கு என்னை இருக்க விடுங்க சார்.
நான் தான் சக்தி கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிட்டேன். I'm so sorry. நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.